இந்த பதிவு மூலமா மஞ்சளோட முக்கியத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன எலும்பு டாக்டரா இருக்காரு, மஞ்சள் பத்தி பேசுறாரு அப்படின்னு நினைக்க வேண்டாம். மஞ்சள் நம்ம காலங்காலமா நம்ம நம்ம இந்தியாவில் இருக்கிற ஒரு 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 நம்ம தினமும் உபயோகிக்கிற ஒரு பொருள். பட் அதோட முக்கியத்துவம் நம்ம யாருக்கும் தெரியறதில்லை. நம்பர் ஒன், முக்கியமா முடக்குவாதம், ருமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ்ன்னு சொல்றோம் இல்லைங்களா, அதுல வந்து இன்டர்லியூக்கின் சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்பவுண்ட் ரிலீஸ் ஆகுது. முடக்குவாத முடக்குவாதத்துல முட்டி வலிக்கு முக்கியமான காரணமே அந்த இன்டர்லியூக்கின் சிக்ஸ் தான். அந்த இன்டர்லியூக்கின் சிக்ஸை வந்து இந்த மஞ்சளால வந்து அதோட ப்ரொடக்ஷனை கொஞ்சம் குறைக்க முடியும், உற்பத்தியை குறைக்க முடியும். ரெண்டாவதாக நம்ம மூளை மூளை வந்து திறன்பட நல்லா நல்லா எஃபிஷியண்டா வேலை செய்யறதுக்கு அதுக்கு வந்து ஆக்சிஜனேஷனை அதிகமாக மஞ்சள் கொண்டு போகுது. மூணாவதாக ரொம்ப முக்கியமான விஷயம் கேன்சர், அதாவது கேன்சர் செல் வளர்ச்சி இருக்கு இல்லைங்களா, அதையும் குறைக்கிறதுக்கு தன்மை மஞ்சள் கிட்ட இருக்கின்றது இப்போ ரிசர்ச் கண்டுபிடிக்கிறாங்க. மைட்டோகாண்ட்ரியான்னு சொல்லுவோம். அந்த மைட்டோகாண்ட்ரியான்ற விஷயத்தை வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணி கேன்சர் செல்ஸை குறைக்கிறதாவும் இப்போ ரிசர்ச் வெளியே வந்திருக்கு. கடைசியாக மஞ்சள் ஒரு நல்ல கிருமி நாசினி, it's a good antiseptic. So நம்ம பார்த்துருப்போம், அம்மா பாட்டி எல்லாம் மஞ்சள் யூஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்தே அது அது ஒரு வழக்கமாக தான் இருக்குது. அது நம்ம சருமத்தை, தோலையும் சருமத்தையும் நல்லா பாதுகாக்கும். ஸோ நம்ம எலும்புகளுக்கு, மூட்டுகளுக்கு, மூளைக்கு மற்றும் உடம்புல இருக்க எல்லா ஆர்கன்ஸுக்கும் ஒரு எசென்ஷியல் ஊட்டச்சத்து மஞ்சள். நன்றி.